இந்த பையனை ஒரு எறும்பு கடிக்குது. கடிச்ச அடுத்த நாள் ஒரு ஜூஸ் எடுத்து குடிக்கிறான். அதுவும் டபக்குன்னு உடச்சு போடுறான். சரி ஸ்கூலுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு குடு குடு குடுன்னு ஓடி போறான். கதவை ஓபன் பண்றான். டபக்குன்னு அது கையோட வந்துடுது. இதெல்லாம் அவன் ஃப்ரெண்டு குரு குரு குருன்னு பார்த்துட்டே இருக்கான். ஏன்னா அது எதோ வினோதமா பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ்க்குள்ள போறாங்க. அங்க ஒரு டீச்சர் வந்து ஒரு ஃபைட் மாதிரி ஒன்று வைக்கிறாங்க. நிறைய தடவை அந்த குட்டி பையனை தள்ளி தள்ளி விட்டுறாங்க. இப்ப பாரா எப்படி அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு அடி அடிச்சு டீச்சரையே பறக்க வச்சிடறாங்க. அப்படியே ஸ்கூல்ல ரெஸ்ட் ரூம் போறாங்க. அந்த ரெஸ்ட் ரூம் போயிட்டு இருக்கும்போது கூட அந்த சிங்க் மெல்ட் ஆகி அப்படியே கரைஞ்சு போயிடுது. இதெல்லாம் பார்த்துட்டே நீ ஒரு சூப்பர் ஹீரோடா, கெட்டவங்களெல்லாம் அழிடா அப்படின்னு சொல்லி எல்லாம் ஐடியா கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு நான் கூட பெருசா பண்ணுவான் அப்படின்னு பார்த்தா வீட்டுக்கு போய் சூப்பர் பவர் பொம்மையெல்லாம் வச்சு விளையாடிட்டு இருக்கான். அதை வச்சு ஒரே ஒரு குத்து தான் விட்றான். செவுத்தையே உடச்சிட்டு அந்த பக்கம் போயிடுது கையே. ஐயோ என்னடா எனக்கு இப்படியெல்லாம் நடக்குது, இப்போ என்ன யார்ட்டையா சொல்லி ஆகணுமேடா அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஃப்ரெண்டு கிட்டே போய் சொல்றான், எனக்கு ஒரு எறும்பு கடிச்சிச்சுடா, அதனால தானே எனக்கு இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு. இதை பார்த்து நீ பாத்தியா, நான் அப்பயே சொன்னேன் பாத்தியா, சரி வா நம்ம லேபுக்கு போகலாம், உனக்கு அப்பதான் சூப்பர் பவர்ஸ் எப்படி எப்படிலாம் இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கெட்டு போன கேக்கு, சக்கரை, முட்டாயி அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கொடுத்து டெஸ்ட் பண்றான். மேல இருந்தெல்லாம் பறக்க வைக்கிறான். பட் டொப்புன்னு கீழே வந்துடுறான். இதெல்லாம் பார்த்துட்டு நீ ஏதோ நல்ல எறும்பு தான் நினைக்கிறேன், சரி உனக்குனே ஒரு ட்ரெஸ் தைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவனே ட்ரெஸ் எல்லாம் தைக்கிறாங்க. பட் எதுவுமே செட் ஆகல. சரி நம்ம ஆன்லைன்ல போடுறோம் ரிட்டர்ன் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ட்ரெஸ் எல்லாம் வாங்கி போட்டு ட்ரை பண்ணி பாக்குறாங்க. ஓகே ஆயிடுது. சரி இப்போ நம்ம எவனா கெட்டவனை பிடிச்சி நாலு சாத்து சாத்தணும்டா அப்படின்ட்டு ஒரு பொண்ணு கிட்ட ஈவிடீசிங் பண்ணிட்டு இருக்கான் ஒருத்தன். இவனை போய் இப்போ அடிச்சு வெளுக்கிறேன்டா அப்படின்ட்டு அவன் போய் பஞ்ச் டைலாக்லாம் பேசுறான். யாரா அடி குட்டி பையில போடா அப்படின்னு சொல்லி இந்த திருட்டு பைபிள் எல்லாம் சொல்லுது. யாரா சின்ன பிள்ளைன்னு சொல்ற, இப்ப பாடா உன்னை எப்படி அடிக்க போறேன் அப்படின்ட்டு அப்படியே பின்னாடி போறான். அப்படியே செவுத்து மேலே ஏறிடுறான். டேய் யாரா நீ ஸ்பைடர் மேனா அப்படின்னு கேட்கிற டைம்ல டப்புன்னு மூஞ்சில குத்திடுறான். போலீஸ்லாம் வந்து அவனை புடிச்சிட்டு போயிடுறாங்க. ஆனா மறுபடியும் உன்னால மேலே ஏற முடியல. ஏன்டா அப்படின்னு பார்த்தா இவனுக்கு சர்க்கரை சாப்பிட்டா மட்டும்தான் அவனுக்கு ஸ்ட்ரென்த் கிடைக்குமாமா. அப்படி செம்ம ஃபேமஸ் ஆகிறாங்க. கார்லாம் தூக்குறான், குழந்தையெல்லாம் காப்பாத்துறான். அப்படியே ஃபிளாஷ் நியூஸ்ல போடுறாங்க, யார் இந்த ஆன்ட் பாய் எல்லாத்துக்கும் பிடிக்கிறது அப்படின்லாம். அப்படியே ஒரு ஸ்கூல்ல உட்காந்து எழுதிட்டு இருக்காரு. அப்போ ஒரு பொண்ணு மேலே தொங்கிட்டு இருக்கு, என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு. இவர் அந்த ட்ரெஸ்ஸை போட்டு குடு குடு குடுன்னு அந்த பிள்ளைய போய் காப்பாத்தலான்ட்டு போறாங்க. பட் அப்பதான் ஜோக்கு, இது உண்மை கிடையாது, நான் சீன் போட்டேன் உன்னை பார்க்கணும்னு வர சொல்லி அப்படின்னு அந்த புள்ள சொல்லுது. ஏமா எனக்கு எவ்வளவு வேலை இருக்கு, நீ ஏன் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, என்னோட அக்காவை இப்படி பிடிச்சி வச்சுட்டாங்க, நீங்க தான் காப்பாத்தி தரணும் அப்படின்னு சொல்றாங்க. சரி எங்க இருக்காங்க உங்க அக்கா, சரி வா போய் காப்பாத்தலாம் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாருமே போய் காப்பாத்தலான்ட்டு போறாங்க. பட் அங்க போனா அந்த வில்ல பைபிள வந்து பேன் வந்து கடிச்சிருக்கும். ரத்தத்தை குடிச்சா மட்டும்தான் அவங்களுக்கு ஸ்ட்ரென்த், நம்ம குட்டி ஹீரோக்கு சர்க்கரை சாப்பிட்டா மட்டும்தான் பவர் கிடைக்கும். இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிட்டு இருக்காங்க. டேய் இவங்க எல்லாமே ஒரு ஆன்ட் பாய் அப்படின்றனால மட்டும்தான் அவங்ககிட்ட நல்லா பேசுறாங்க, சிரிக்கிறாங்க, சூப்பர் பவர் அப்படிலாம் வச்சிருக்கேன்னு பண்றாங்க. நீ முகமுடியை கழட்டிட்டா நீ எல்லாம் ஒண்ணுமே இல்லை, நீ ஏன் இங்கெல்லாம் இப்படி பண்ணிட்டு இருக்க, உன்னோட ஃப்ரெண்டுக்கு சூப்பர் ஹீரோனா பிடிக்கும், அதனால மட்டும்தான் அதனால தான் உன்னோட ஃப்ரெண்ட் இதெல்லாம் பண்ண வைக்கிறான், அந்த பிள்ளைக்கு நீ யாருன்னு கூட தெரியாது, நீ ஏன் இப்ப இதெல்லாம் பண்ற, தேவையில்லாதது அப்படின்னு சொல்லி எல்லாம் மைண்ட் வாஷ் பண்ணி விட்டுறான். அப்படியா, ஆமால நீ சொல்றது கரெக்ட் தான், சரி தப்பிச்சு ஓடு அப்படின்னு சொல்லி அந்த வில்ல பைபிளை தப்பிக்க விட்டுறாங்க. அந்த பிள்ளைய மட்டும் கூப்பிட்டு வந்துறாங்க. வெளியே வந்து அவன் ஃப்ரெண்டு கிட்ட செமையா சண்டை போறான், இனிமேல் நான் ஆன்ட் பாயா இருக்க மாட்டேன், நீயா பாத்துக்கலாம் அப்படின்ட்டு.
அந்த எறும்பு மனுஷன் அப்படின்லாம் மறைச்சிட்டு ஒரு நார்மலா ஸ்கூல் லைஃப் மட்டும் வாழ்றான். அந்த டைம்ல அந்த வில்ல பைபிள் அந்த ஸ்கூலுக்குள்ளேயே வந்துருது. உன் அக்காவை தான் தூக்கினேன், இப்போ உன்னையும் தூக்குறேன், வா சுருதி போலாம் அப்படின்னு சொல்லி அந்த புள்ளைய கூட்டிட்டு போக ட்ரை பண்றாங்க. பட் அப்போ குட்டி ஹீரோவோட ஃப்ரெண்டை வந்து போய் அவனை காப்பாத்து, நீ தான் காப்பாத்தணும், உன்னை விட்டா வேற யாரும் கிடையாது அப்படின்னு ரொம்ப சொல்லி கேட்கறான். பட் இருந்தாலும் என்னால போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் வெளியே போயிடறான் அந்த குட்டி ஹீரோ. சரி நாமளே அந்த ட்ரெஸ்ஸை போட்டு காப்பாத்துற மாதிரி நடிக்கவா செய்வோம் அப்படின்ட்டு ஹீரோவோட ஃப்ரெண்டு போறான். அப்ப அந்த வில்ல பைபிள சொல்றான், டேய் நீ என்ன எவ்வளவு மைண்ட் வாஷ் பண்ணி விட்டு அமுச்சு விட்டேன், இப்போ என்னடா மறுபடியும் வர அப்படின்னு சொல்லி கேட்கும் போது தான், ஓ நீ தான் அப்படியெல்லாம் சொன்னியா அப்படின்ட்டு அந்த ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்சிருது. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இப்ப இந்த வில்லனை எப்படி அழிக்கலாம் அப்படின்னு சொல்லி மட்டமான ஒரு பிளான் போட்டு அந்த ரத்தத்தை புடுங்கி விட்டுரு, அப்பதான் அவனை கொல்ல முடியும் அப்படின்ட்டு அந்த ரத்தத்தையும் புடுங்கி விட்டு அவனோட சக்தியெல்லாம் அப்படியே இழக்க வைக்கிறாங்க. அப்படியே அந்த ஆண்ட் பாயும் அந்த வில்லனை கொன்றாங்க. அப்படியே இந்த கதை முடிஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தா இதுதான் தொடக்கம். ஆண்ட் பாய் 2 அப்படின்னு ரெண்டாவது பாட்டு இருக்கு. அது வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். டாடா, பாய்.